Hello guys, welcome to interesting one. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சுற்றி பார்க்க ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பெஸ்டான பத்து சுற்றுலாத்தலங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். adiyogi shiva statue. மேற்கு தொடர்ச்சி மலையில் வெள்ளியங்கிரி மலைகளின் அடிவாரத்தில் பசுமையான மலைகளால் சூழப்பட்ட ஆதியோக சிவன் சிலை ஐநூறு டன் எஃகு மூலம் செதுக்கப்பட்டு புகழ்பெற்ற இந்து கடவுளான சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய மார்பளவு சிலை. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் உள்ள ஈசா யோக வளாகத்தில் இந்த சிற்பம் நூத்தி பன்னிரண்டு அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஆதியோகி சிவன் சிலையை கண்டு ரசிப்பதற்காகவே பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. குறிப்பா சிவராத்திரி டைம்ல சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு கூட்டமா இருக்கும். இந்த ஆதியோகி சிவன் சிலை கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம போயிட்டு இந்த சிவனை வழிபடுங்க. Black Thunder. நீலகிரி மலை அடிவாரத்தில் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இந்த பிளாக் தண்டர் அமைஞ்சிருக்கு. சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பிளாக் தண்டர்ல நூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இடம் பிடிச்சிருக்கு. இதுல நாற்பதுக்கும் மேற்பட்ட வாட்டர் கேம்ஸும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரை கேம்ஸும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த பிளாக் தண்டர்ல டிக்கெட் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸுக்கு பாத்தீங்கன்னா எட்நூத்தி நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. இந்த பிளாக் தண்டருக்கு டைமிங் பார்த்தோம்னா பத்து மணிலிருந்து ஈவினிங் அஞ்சு முப்பது வரைக்குமே உள்ள இருக்கக்கூடிய எல்லா கேமுமே என்ஜாய் பண்ணிக்கலாம். அஞ்சு முப்பது மணி டைம் ஆச்சுன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம வெளியே வந்துடணும். இந்த பிளாக் தண்டருக்கு ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணா அருமையான பிளேஸ். இந்த பிளாக் தண்டர் மேட்டுப்பாளையம்ல இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பிளாக் தண்டர் அமைஞ்சிருக்கு. சோ மறக்காம போயிட்டு சுத்தி பாருங்க. valparai மேற்கு தொடர்ச்சி மலையின் ஆனைமலை தொடர்ல இந்த valparai அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூணாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த valparai யில நாற்பது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு. இயற்கையான சூழலை கொண்டு சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் பறந்து காணப்படும் பச்சை பசுமையான தேயிலை தோட்டங்களை கண்டு ரசிப்பதற்காகவே சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. தேயிலை தோட்டங்களை தாண்டி இங்க சுத்தி பார்க்க நிறைய வாட்டர் ஃபால்ஸ், வியூ பாயிண்ட்னு நிறைய இடங்கள் இங்க இருக்கு. ஃபேமிலி அண்ட் கப்புள்ஸோட போயிட்டு என்ஜாய் பண்ண சூப்பரான இடம் கூட சொல்லலாம். இந்த valparai கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நூத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் பொள்ளாச்சியிலிருந்து அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. சோ மறக்காம valparai க்கு கப்புள்ஸோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. மருதமலை முருகன் கோவில் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் மருதமலை மேல் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் மருதமலை மேல் அமைந்துள்ளதால் மருதன் என்றும் சொல்லப்படுது. முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடாக கருதப்படும் மருதமலை முருகன் கோவில் கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்துல பார்த்தோம்னா தான் தோன்றி விநாயகர் என்ற ஒரு சிறிய விநாயகர் கோயில் வந்து இருக்கு. அப்படியே அந்த கோயிலை பார்த்துட்டு முருகன் கோயிலுக்கு பக்கத்திலேயே பாம்பாட்டி சித்தரின் குகை கோயிலும் இருக்கு. இந்த கோயிலையும் மறக்காம பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இது ரெண்டு தான் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸா இருக்கு அந்த இடத்துல. சோ மறக்காம மருதமலை கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க. kovai kondattam கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த kovai kondattam அமைஞ்சிருக்கு. முப்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இந்த தீம் பார்க்ல இடம் பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ண சூப்பரான பிளேஸ்னு கூட சொல்லலாம். இந்த கோவை கொண்டாட்டத்துல டிக்கெட் பார்த்தோம்னா அடல்ட்டுக்கு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. சில்ட்ரன்ஸ்க்கு பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ண ஒரு அருமையான பிளேஸ். சோ ஃபேமிலியோட போறது மட்டும் இல்லாம சில்ட்ரன்ஸோட போங்க. சில்ட்ரன்ஸுக்கு தகுந்த எல்லா கேமுமே இந்த கோவை கொண்டாட்டத்துல இடம் பிடிச்சிருக்கு. சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. monkey falls ஆனைமலை மலைத்தொடரில் பொள்ளாச்சி டு valparai செல்லும் வழியில் இந்த monkey falls அமைஞ்சிருக்கு.
அமைதியான இயற்கை அழகு. இந்த ஃபால்ஸ்ல இருந்து விழக்கூடிய நீர் சுமார் பதினெட்டு மீட்டர் உயரத்திலிருந்து கீழே பாய்ந்து கண்கலங்க வைக்கும் அற்புத காட்சிகளை இந்த மங்கி ஃபால்ஸ்ல நம்ம பார்க்கலாம். இந்த ஃபால்ஸுக்கு அந்த அளவுக்கு கூட்டமே வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா நடந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ட்ரக்கிங் பண்ணி போயிட்டு அமைதியா இருக்கிற அந்த ஃபால்ஸை பார்த்து ரசிச்சு பார்த்துட்டு அந்த ஃபால்ஸ்ல இருந்து விழக்கூடிய தண்ணியில குளிச்சு ஒரு என்ஜாய் பண்ணா வேற மாதிரி இருக்கும். ஸோ ஃபேமிலியோட போயிட்டு இதுல குளிச்சு என்ஜாய் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். நீங்க தனியா போயிட்டு குளிச்சு என்ஜாய் பண்ணாலுமே செம்மையா இருக்கும். ஸோ இந்த ஃபால்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மறக்காம போயிட்டு இதுக்கும் என்ஜாய் பண்ணுங்க. velliangiri hills மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ள இந்த வெள்ளையங்கிரி மலை ஏழு மலைகளை உள்ளடக்கியது. சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த வெள்ளையங்கிரி மலை உச்சியை அடைய ஏழு மலைகளை கடந்து ஆன்மீக பயணமாக செல்ல வேண்டும். இந்த மலைக்கு செல்ல குறிப்பிட்ட காலத்துல மட்டுமே அனுமதி தராங்க. த்ரில்லிங்கான ட்ரெக்கிங் போகணும்னு நினைக்கிறவங்க அந்த காலகட்டத்துல மறக்காம இந்த மலைக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த வெள்ளையங்கிரி மலை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. aliyar dam மலைகளால் சூழப்பட்ட அற்புதமான இயற்கை காட்சிகளுடன் பொள்ளாச்சி டு valparai செல்லும் வழியில் கோயம்புத்தூரிலிருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், பொள்ளாச்சியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த aliyar dam அமைஞ்சிருக்கு. ஆழியார் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கும் இந்த அணையின் மூலம் பொள்ளாச்சி மற்றும் அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கு பாசனத்திற்காக இந்த டேம்ல இருந்தா தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த அணையின் உயரம்னு பார்த்தா எண்பத்தோரு மீட்டர். இந்த டேம்ல அற்புதமான பார்க் ஒன்று வச்சிருக்காங்க. வேற மாதிரி இருக்கு, அவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்க. ஃபேமிலியோட போயிட்டு உள்ள என்ஜாய் பண்றதுக்கு அவ்வளவு ஒரு சூப்பரான பிளேஸா இந்த aliyar dam இருக்கு. இந்த டேம் மேல இருந்து சுத்தி இருக்கக்கூடிய ஆனைமலை தொடரின் காட்சிகளை கண்டு ரசிக்கலாம் நாம. அது மட்டும் இல்லாம இந்த டேம்ல வந்து படகு சவாரி இருக்கு. ஸோ நம்ம ஃபேமிலியோட வந்தா போட்டிங் போயிட்டு என்ஜாயும் பண்ணலாம். ஸோ மறக்காம நீங்க கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்தா இந்த ஆழியார் டேமை சுத்தி பார்க்காம போகாதீங்க. Siruvani waterfalls Coimbatore bus ஸ்டாண்ட்ல இருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும், பாலக்காட்டிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சிறுவாணி மலையில் அமைந்துள்ள இந்த ஃபால்ஸ் இயற்கை எழில் கொஞ்சும் அருவியாகும். இது தமிழ்நாட்டின் பிரபலமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாகும். கோவை குற்றால நீர்வீழ்ச்சி என்று சொல்லப்படும் சிறுவாணி அருவி சிறுவாணி ஆற்றின் மூலம் உருவாகிறது. அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ள இந்த அருவியை மாலை அஞ்சு மணிக்கு மேல பார்க்க அனுமதி கிடையாது. இந்த ஃபால்ஸுக்கு போக செக் போஸ்ட்ல முன்னாடியே நம்ம வந்து ஐம்பது ரூபாய் டிக்கெட் வந்து வாங்கிட்டு தான் நாம இந்த ஃபால்ஸுக்கு போற மாதிரி இருக்கும். அது இந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு குளிக்கணும் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் முடியாது. கொஞ்சம் தொலைவு ட்ரெக்கிங் பண்ணி போயிட்டு குளிக்கிற இடத்துக்கு போனா மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம வந்து குளிச்சு என்ஜாய் பண்ண முடியும். ஸோ மறக்காம இந்த பிளேஸ்க்கு வந்து என்ஜாய் பண்ணுங்க. Perur Patteeswarar temple Coimbatore bus ஸ்டாண்ட்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் போரூரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். நொய்யல் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோயில் இரண்டாம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. இக்கோயிலின் முதன்மை கடவுளான பட்டீஸ்வரர் சிவன், அவரது துணைவி பச்சைநாயகி பார்வதி ஆவர். இக்கோயிலின் முக்கிய தெய்வம் சுயம்புலிங்கம். சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலை நீங்க வழிபடுங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது இந்த கோயிலின் ஒரு தனி சிறப்பா இருக்கு. சோ மறக்காம இந்த கோயிலையும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் டென் பெஸ்டான டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம்.